தூய அமல உற்பவ அன்னைக்கு நவநாள் ஜெபம் நாள் எட்டு. பக்தியுடன் அன்னையிடத்தில் மன்றாடுவோம். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். அன்பு தந்தையே இறைவா, பரிசுத்த கன்னிமரியாளின் அமல உற்பவத்தின் வழியாக உம்முடைய திருமகனுக்கு தகுந்த வாழிடத்தை தயாரித்தீரே. உமது திருமகனின் மரணத்தினை முன்னரே அறிந்திருந்ததினால் அன்னை மரியாளை எல்லாவிதமான கறைகளில் இருந்தும் பாதுகாத்தீரே. அவருடைய பரிந்துரையினால் நாங்களும் தூய்மை அடைய அருள் புரியுமாறு உம்மை கெஞ்சி மன்றாடுகின்றோம். உம்மோடு என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற எங்கள் ஆண்டவரும் உம் திருமகனுமாகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமென். மிகவும் இரக்கமுள்ள தூய கன்னிமரியே, இறை இயேசுவின் அன்பான தாயாரே, எங்கள் மீட்பரிடம் இந்த நவநாளிலே நாங்கள் வேண்டி விரும்பி கேட்பதை பெற்றுத்தர பரிந்து பேசுவீராக. ஓ வார்த்தை மனுவுரு ஆனவரின் திருத்தாயாரே, கடவுளுடைய திருமுன் எங்களது மன்றாட்டுகள் உமது வழியாக எடுத்துச் செல்லப்படுவதை எண்ணி பூரித்து உம்மை வாழ்த்துகிறோம். உமது பேரானந்தமான அமல உற்பவத்தை பார்த்து எங்களது மன்றாட்டுகளை தயவாய் கேட்டு அருள் புரிய உம்மை மன்றாடுகின்றோம். நமது மன்றாட்டுகளை அன்னையிடத்தில் ஒப்படைப்போம். பாவமில்லாமல் உற்பவித்த ஓ மரியே, உம்மிடம் தஞ்சமடைந்துள்ள எங்களுக்காக இறைவனை மன்றாடும். ஓ அமல உற்பவ மரியே, எங்கள் மீட்பரின் தாயே, எங்கள் வாழ்வின் ஒவ்வொரு நொடியிலும் உமக்கு நெருக்கமாய் எங்களை வைத்திரும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். மரியே வாழ்க.